ஓம் நற்பவி. அடியேன் பாஸ்கர மகரிஷி, ஸ்ரீ காகபுஜண்டர் குரு கோயில், சோதியம்பாக்கம் பாவூர் திருத்தலத்திலிருந்து பேசுகிறேன். உங்களுக்கெல்லாம் தெரியும், நாம் ஏற்கனவே யூடியூப்லேயே 144 வீடியோக்கள் மேலே ஏற்கனவே போட்டிருக்கோம். ஸ்ரீ காகபுஜண்டர் சித்தர் வாஸ்து சாஸ்திரம் என்கிற தரப்பிலே தனித்தனி வீடியோக்கள் போட்டிருக்கோம். ஆனால் அந்த வீடியோக்கள் எல்லாமே இதே அமிர்த சஞ்சீவி சக்கரம் தான். ஆனால் அது எல்லாமே வந்து மூலிகை சக்கரங்கள். அந்த மூலிகை சக்கரங்களை வந்து ஒவ்வொரு மனிதனுக்கும் தனித்துவமானது. அதை வீட்டில் வச்சு பூஜை அறையில வச்சு பூஜை பண்ணுறது மாதிரி இருந்தது. ஆனால் இது கருங்கல்லால் செய்யப்பட்ட சக்கரம். இது எப்படி அப்படின்னா, இந்த சக்கரத்தை கட்டிடத்தின் மேற்பரப்பு ஓப்பன் டெரஸ்ல பதிச்சிடணும். பதிச்சுட்டா இந்த காஸ்மிக் எனர்ஜியை இந்த சக்கரம் வந்து அந்த அந்த நெகட்டிவ் எனர்ஜியெல்லாம் நீக்கிட்டு பாசிட்டிவ் எனர்ஜி மட்டும் அந்த வீட்டுக்கு அனுப்பும். இந்த சக்கரத்தை ஓப்பன் டெரஸ்ல பிரதிஷ்டை பண்ணிட்டோம்னா அந்த மனையினுடைய மேல் உயரத்துல வந்து இருக்கக்கூடிய குற்றங்கள், அதே பூமிக்கு அடியில் இருக்கக்கூடிய குற்றங்கள், அனைத்து குற்றங்களும் நிவர்த்தி ஆகும். இந்த ஸ்டோன் சக்கரம் வந்து கருங்கல்லால் செய்யப்பட்ட சக்கரம், அற்புதமான அதி அற்புதமான சக்கரம். காகபுஜண்டர் மனைரட்சணாமிர்தம் 7000 என்று சொல்லப்படும் நூலிலே காகபுஜண்டர் அருளிய ஓலைச்சுவடி நூலின்படியாக இந்த சக்கரம் செய்யப்பட்டிருக்கிறது. இது எப்படின்னா, நம்ம சிலை செய்யறதுக்கு எப்படி செய்யறோமோ அதே மாதிரி செய்யறோம். முதல்ல ஸ்தபதிக்கு தீட்சை கொடுக்குறோம். இந்த சக்கரத்தை போற ஸ்தபதிக்கு தீட்சை கொடுக்குறோம். பிறகு ஸ்தபதிக்கு நம்ம முறையாக வரைஞ்சி கொடுக்குறோம். அப்புறம் அந்த முறையான நேரத்தை ஸ்தபதி செஞ்சு கொடுக்குறாரு. இதை செஞ்சு கொடுத்த உடனே அங்கே ஒரு தீட்சை கொடுக்குறோம். பிறகு இங்கே கோயிலில் கொண்டு வந்து இதுக்கு 3 விதமான அபிஷேகம் பண்றோம். ஏன்னா ஒரு மனிதனுடைய தலையெழுத்தை மதி, விதி, கதி இந்த 3 விஷயங்கள் தான் வந்து செயல்படுது. மதி என்பது ஒரு மனிதனுடைய தாய்வழியிலே 7 தலைமுறைகளிலே நமக்கு கொடுக்கப்பட்ட பங்கு.
விதி என்பது ஒரு மனிதனுடைய கடந்த 7 பிறவிகளில் நாம் செய்த நல்வினை தீவினையினுடைய பங்கு. கதி என்பது தந்தை வழியிலே 7 தலைமுறையிலே நமக்கு கொடுக்கப்பட்ட வினைப்பங்கு. இந்த 3 வினைகள் தான் மதிவினை, விதிவினை, கதிவினை. இந்த 3 வினைகள் தான் ஒரு மனிதனுடைய தலையெழுத்தாக பிரம்மன் வகுத்து நமக்கு இந்த உலகத்துக்கு அமைச்சிருக்கிறார். ஆக இந்த பிரம்ம விதியை மாற்றக்கூடிய மதி, விதி, கதிக்குண்டான தனித்துவம் வாய்ந்த ஒவ்வொரு மனிதனுக்கும் தனித்துவம் வாய்ந்த அமிர்த சஞ்சீவி மந்திரங்களையும், ஒவ்வொரு மனிதனுக்கு தனித்துவம் வாய்ந்த அமிர்த சஞ்சீவி சக்கர ரகசியங்களையும் காகபுஜண்டர் அருளி இருக்கிறார். எப்படின்னு கேட்டீங்கன்னா 12 ராசி, 12 ராசிக்கும் ஒரு மதி ஒரு விதி கதிக்கு 12 × 12 144. இந்த 144 இன்ட்டு 27 இன்ட்டு 12, இது மொத்தம் பார்த்தீங்கன்னாக்க 46,656 வகையான அமிர்த சஞ்சீவி சக்கரங்கள், 1728 வகையான அமிர்த சஞ்சீவி மந்திரங்கள் இது உலகத்துக்கு கொடுக்கப்பட்டிருக்குது. இதில் காகபுஜண்டர் என்ன பண்ணியிருக்கிறாருன்னா, ஒவ்வொரு அந்த தனிப்பட்ட மனிதனுடைய அமிர்த சஞ்சீவி அட்சரங்கள் ஒரு பக்கம், இதெல்லாம் அமிர்த சஞ்சீவி அட்சரங்கள், 16 அட்சரங்களும் அமிர்த சஞ்சீவி அட்சரங்கள். இந்த உலகம் இருக்கக்கூடிய 12 கட்டத்திலே இருக்கக்கூடிய அந்த கிரகங்களை, இந்த கிரகங்களை அமிர்தமயமாக்கி அமிர்த சஞ்சீவி கிரகங்களை இங்க குருநாதர் டெரைவ் பண்ணியிருக்காரு. இது வந்து ஒரு mathematical science, application of mathematics. இது ஒரு அதி அற்புதமான விஞ்ஞானம். இப்படி இந்த சக்கரத்துல அது எடுத்து பார்த்தீங்கன்னா மொத்தம் 16 சூலம் இருக்குங்க. 4 திக்குகள், 4 திசைகள், 8 திக்குகள், கோணங்கள் 16. ஆக மொத்தம் 16 கோண திசைகள் உண்டு. அந்த 16 கோண திசைக்காக 16 சூலம் இருக்கும். 16 கோணங்கள் இருந்தும் அந்த காஸ்மிக் எனர்ஜியை இந்த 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 சக்கரம் வாங்கி இது வந்து அதை ஃபில்டர் பண்ணி அதை அமிர்த சஞ்சீவி அமைப்போட சஞ்சீவி தன்மையோட அந்த காஸ்மிக் எனர்ஜியை பாசிட்டிவ் எனர்ஜி ஆக்கி அந்த மனையில செலுத்தும் இந்த சக்கரம். அத்தகைய அற்புதமான சக்கரம் இந்த அமிர்த சஞ்சீவி சக்கரம். இது கல் சக்கரம். இது வந்து மக்களுக்கு தெரியறதுக்காக காகபுஜண்டர் சித்தர் வாஸ்து சக்கரம்னு சொல்றோம். இது அற்புதமான சக்கரம். இந்த சக்கரத்தை ஒவ்வொரு மனிதனுக்கும் தனித்துவம் வாய்ந்த சக்கரம், ஒரே மாதிரி இருக்க எல்லாருக்கும். மொத்தம் நான் சொன்னேன் 46,656 வகையான மக்கள் இருக்கிறாங்க. மதி விதி கதியினுடைய அடிப்படையில் ஒவ்வொரு மனிதனுக்கும் சக்கரமானது வித்தியாசப்படும். இந்த சக்கரத்தை ஒரு மனிதனுடைய பேரு, date of birth, time of birth, place of birth விவரங்கள் கொடுத்துட்டு இந்த சக்கரம் செஞ்சு கொடுக்கறதுக்கு உண்டான குருக்காணிக்கை கொடுத்த பிறகு ஒரு மாதம் ஆகும் இந்த சக்கரம் செய்யறதுக்கு. இதை செஞ்ச பிறகு முதல்ல அடிப்படை தீட்சை வந்து சபரி கொடுத்துருவாரு. அவருக்கு அதுக்கு முன்னாடி நாங்கள் அவருக்கு தீட்சை கொடுத்த பிறகு தான் தீட்சை என்கிட்ட பெற்றவர் தான் பெற்ற சபரி தான் செய்யணும். அடுத்தது இங்கே சக்கரத்தை கொண்டு வந்த பிறகு இந்த சக்கரத்திற்கு மூன்று விதமான தீட்சை, மூன்று விதமான அபிஷேகம். முதல்ல வந்து மதிய அபிஷேகம், அதான் மஞ்சள்ல கொடுத்து பாருங்க, மஞ்சளால அபிஷேகம் பண்ண பாருங்க, அது வந்து மதிய அபிஷேகம் பேரு. அது வந்து மதித்தன்மையினை அமிர்தமயமாக மாற்றக்கூடிய ஒரு அபிஷேகம். அடுத்தது ரெண்டாவது பால் அபிஷேகம் பண்ண பாருங்க, அது விதி அபிஷேகம் பேரு. மூன்றாவது விபூதியினால் அபிஷேகம் பண்ண பாருங்க, அது கதி அபிஷேகம், சிவனுக்கு உண்டானது. மதிய அபிஷேகம், விதி அபிஷேகம், கதி அபிஷேகம். இந்த மூன்று அபிஷேகம் முடிஞ்ச பிறகு மகா தீபாராதனை பண்ண பிறகு இதுக்கப்புறம் தான் பிராணன் கொடுப்போம், அதுக்கு ஜீவிதம் கொடுப்போம். அந்த ஜீவிதம் கொடுக்கிறது ரொம்ப ரொம்ப சூட்சமான விஷயம். எப்படி இந்த சிலைகளுக்கு ஜீவிதம் கொடுக்குறோமோ அதே மாதிரி இந்த சக்கரத்துக்கு ஜீவிதம் கொடுக்கும். இது வந்து சிரஞ்சீவித ஜீவிதம்னு பேர். இப்போ இந்த கோயில்களில் பிரதிஷ்டை ஆகிற சிலைகளுக்கு 12 வருஷத்துக்கு ஒரு முறை கும்பாபிஷேகம் பண்ணுவாங்க. ஆனா நாம சித்தர்கள் முறையில பிரதிஷ்டை பண்ற ஆலயங்களுக்கு சிரஞ்சீவித தீட்சை கொடுத்துருவோம். அதாவது ஒரு முறை ஒரு சித்தர் ஒரு சிலையை பிரதிஷ்டை பண்ணிட்டாருன்னா அது மறுபடியும் அவர் தொடரணுன்ற அவசியம் கிடையாது. எத்தனை கோடி யுகங்கள் ஆனாலும் அந்த ஜீவன், அந்த இறைத்தன்மை அந்த சக்கரத்தில் அந்த சிலையை விட்டு போகாது. அதே மாதிரி ஒரு தீட்சை தான் சிரஞ்சீவித தீட்சைன்னு பேரு. அந்த சிரஞ்சீவித தீட்சையை இந்த சக்கரத்துக்கு கொடுக்குறோம். இதை கொடுத்துட்டோம்னா இந்த சக்கரம் இயங்க ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் அதை எட்டு போறவங்க பூஜை பண்ணாலும் சரி, பண்ணாலும் சரி, பண்ணாலும் சரி, நாங்கள் கொடுத்த தீட்சை சிரஞ்சீவி தீட்சை இது அது அற்புதமாக இருக்கும். இந்த அந்த அந்த பிராணன் கொடுத்து ஜீவிதம் கொடுத்து பிறகு வந்து தீட்சை வந்து 16 தீட்சை கொடுக்கும். இந்த 16 தீட்சை என்பது ஒரு ஒரு G+2, ஒரு 3 மாடி கட்டிடம், ஒரு 30 சதுர அளவுக்கு கட்டிடத்துக்கு அதை 16 தீட்சை கொடுத்தா போதுமானது. அந்த 16 தீட்சையில் அது செயல்படும். இப்போ உங்க மனை வந்து வீட்டுக்கு சொந்தக்காரருடைய மனைன்னா அவர் ஓப்பன் டெரஸ்ல பிரதிஷ்டை பண்ணணும். ஹரிசாண்டலா அந்த சக்கரத்தை அப்படியே ஹரிசாண்டலா பிரதிஷ்டை பண்ணணும். 3 இடம் இருக்குது ஓப்பன் டெரஸ்ல. ஒன்று centre of the open terrace, இல்லைன்னா நார்த் ஈஸ்ட் அதாவது ஈசானியத்தில் ஓப்பன் டெரஸ், இல்லைன்னா சவுத் வெஸ்ட் தென்மேற்கு நிருதி பாகத்தில் ஓப்பன் டெரஸ். இந்த 3 இடத்துல எங்க வேணா பதிக்கலாம். இந்த இப்போ நான் நெத்தியில வச்சிருக்கேன், இந்த சக்கரத்தை ஹரிசாண்டலாக பண்ணணும். கீழே ஒன்றும் இல்லை, கீழே அப்படியே வந்து அந்த சிமெண்ட் பால் நல்லா திக்காக வச்சுட்டு மேலே அப்படியே பதிச்சு எடுத்தா சுற்றி நல்லா பேக் பண்ண வேண்டியதுதான். இதுதான் செய்கின்ற முறை. அடுத்தது என்னன்னாக்கா, இப்போ நான் வந்து டெனண்ட்டு, எனக்கு நான் ஹவுஸ் ஓனர் வேற, ஆனால் என் இடத்துல வாஸ்து பிரச்சனை குறைபாடு நிவர்த்தி பண்ணணும்னா இதே சக்கரத்தை உங்கள் வீட்டில் ஃப்ரண்ட்டில் இருக்கும் ஒரு வாயிற்படி, அந்த வாயிற்படியின் மேலே பிரதிஷ்டை பண்ணலாம். அப்போ அந்த இடத்துல இடம் இல்லைன்னா சென்டர் ஆஃப் the building உள்ள ஹாலில் ஒரு ஒரு ரூம் இருக்கும். அந்த ரூமுக்கு மேலே இந்த வாசக்காலுக்கு மேலே இடம் இருக்கும். அந்த இது வந்து 1.5 அடிக்கு 1 அடி தான் சக்கரம், அங்கே பிரதிஷ்டை பண்ணலாம். இல்லைன்னா பூஜை அறையில் அந்த அந்த வாயிலுக்கு மேலே பிரதிஷ்டை பண்ணணும். ஒன்றும் ஒரு சின்ன கட்டிங், ஒரு அரை அங்குலத்துக்கு கட்டிங் எடுத்துட்டிங்கன்னா அந்த பிரிக் ஒர்க்கை அப்படியே பிரதிஷ்டை பண்ணிடலாம். மற்றபடி ஒன்றும் இல்லை, பக்காவாக பேக் பண்ணிட்டா போதுமானது. ஆனால் இதை பிரதிஷ்டை செய்கின்ற பொழுது ஒரு அந்தணரை கொண்டு, ஒரு பிராமணரை கொண்டு, ஒரு வேதியரை கொண்டு தான் பிரதிஷ்டை பண்ணணும். உங்களுக்கு தெரிஞ்ச உங்களுக்கு ரெகுலராக யார் செய்கிறாங்களோ அந்த பிராமணரை வச்சே பண்ணணும். அவர் ஒரு கணபதி ஹோமம் பண்ணி, இந்த கணபதி ஹோமம் பண்ணி ஒரு கலசம் வச்சு அந்த கலசம் மீது அதை தெளிச்சிடணும். இப்படிதான் முறையாக செய்யணும். இல்லை அவரால் செய்ய முடியல சாமி நீங்களும் செஞ்சு கொடுங்கனாலும் நாங்களும் வந்து செஞ்சு கொடுப்போம். அதுக்கு குருக்காணிக்கை, அதுக்குண்டான குருக்காணிக்கை பெற்றுக்கொண்டு நாங்களே வந்து கூட பிரதிஷ்டை பண்ணி கொடுப்போம். ஸோ இதில் என்னன்னா இந்த தீட்சைகள் மாறும். இப்போ ரொம்ப பெரிய பில்டிங், பெரிய பப்ளிக் பில்டிங் அப்படின்னா தீட்சைகள் அதுக்கு தகுந்த மாதிரி 50 தீட்சை 100 தீட்சையெல்லாம் செய்ய வேண்டியிருக்குது. அதில் மிக பப்ளிக் பில்டிங்னா அதிகமான தீட்சைகள்லாம் கொடுக்கணும். அப்போ தீட்சைகள் கொடுக்கின்ற போது அதுக்கு குரு காணிக்கைகள் வேறுபடும். அதாவது சக்கரம் ஒன்று தான், அதுக்கு எனர்ஜைஸ் பண்ணுற பவர்ஸ், அதுக்கு அந்த ரிசீவிங் பவர்ஸ், ரெமிட்டிங் பவர்ஸ் தகுந்த மாதிரி தீட்சைகள் அதிகமாகும். தீட்சை தான் சக்தி ஊட்டுதல் பேர். அந்த சக்தி ஊட்டுதலுக்கு தகுந்த மாதிரி இந்த சக்கரம் அளவுக்கு அதிகமாக இயங்க ஆரம்பிக்கும். அப்படி அதி அற்புதமானது இந்த சக்கரம். இது ஸ்ரீ காகபுஜண்ட சித்தர் வாஸ்து சக்கரம்னு சொல்லுவோம். ஆனால் இதை வந்து அமிர்த சஞ்சீவி சக்கரம்னு பேரு. இந்த அக்ஷரங்கள்னா அதி அற்புதமான அக்ஷரங்கள். இதில் இந்த அமைப்புகள்லாம் ரொம்ப அற்புதமானது. இது உலகத்தின் ஆதிகுரு காகபுஜண்ட குருநாதர் தன்னுடைய சீடராக விளங்கக்கூடிய ஸ்ரீ கோரக்கநாதருக்கு திருவாய் மலர்ந்தருடைய ஓலைச்சுவடியின் நூலின் மூலமாக 12 புத்தகம் நாங்கள் போட்டிருக்கோம். மேஷராசி முதல் மீனராசி வரை இந்த ஸ்ரீ காகபுஜண்ட சித்த வாஸ்து சாஸ்திரம் மேஷராசிலிருந்து மீனராசி வரை 12 புக்கு போட்டிருக்கோம். இதெல்லாம் வந்து அமிர்த சஞ்சீவி மந்திரம் புத்தகம் போட்டிருக்கோம், ஹரிச்சந்திரா மந்திரம் புத்தகம் போட்டிருக்கோம். இப்படி பல புத்தகங்கள் போட்டிருக்கோம். இதெல்லாம் ஏற்கனவே 10 வருஷத்துக்கு முன்னாடி இந்த புத்தகங்கள்லாம் போட்டோம். ஆனால் அந்த அமிர்த சஞ்சீவி சக்கரம், மூலிகை சக்கரம் ஏற்கனவே கொடுத்துட்டு இருக்கோம். ஆனால் இப்போ இவ்வளவு காலமாக அது கொடுக்காத ரகசியத்தை இப்போ சக்கரமாக கொடு, அதாவது ஸ்டோன் சக்கரமாக இப்போ கொடுக்குறோம். ஏன்னா இது வந்து தினம் பூஜை பண்ணணும்னு அவசியம் கிடையாது. ஆனால் அந்த அமிர்த சஞ்சீவி சக்கரம், மூலிகை சக்கரம் தினம் வீட்டில் பூஜை பண்ணணும். ஆனால் இது பூஜை பண்ணணும் ஒரு முறை பிரதிஷ்டை பண்ணிட்டா ஓகே, இது வந்து சிரஞ்சீவித ஆயுதம் உண்டு. ஸோ இந்த அற்புதமான சக்கரத்தினால அந்த மனையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான குற்றங்களும் நிவர்த்தி செய்யக்கூடிய சக்தி இந்த சக்கரத்துக்கு உண்டு. ஆகபடியால் இந்த அற்புதமான சக்கரத்தை முறையாக வாங்கி அதன் மூலமாக குருவர்களை பெற்று அந்த மனையில் இருக்கக்கூடிய அவலட்சணங்களை சுபலட்சணங்களாய் கொண்டு நல்வினையை பெற்று தீவினைகளை அழித்து சிரஞ்சீவிதமாக வாழ வேண்டும் என்று அருளாசீர்வாதம் வழங்குகின்றோம். குருவருளாசிகள் அருளன்புடன் ஸ்ரீ பாஸ்கர மகரிஷி. ஓம் நற்பவி நற்பவி நற்பவியே நமோ நமகா.